மேமம் மத்த எல்லா கவுன்சிலிங்க பாருங்க சிலர் ஓட்டிருப்பாங்க the <laughs> video

ரெண்டு ஒரு மாதத்துக்கு ஒரு கணக்கெடி ஒரு நான்

நாங்கள் முழுவதுமாக நாங்கள் எதிர்க்கின்றோம் திமுக உறுப்பினர்கள் சம்பாதிக்கக்கூடிய இந்த அர்ச்சனா ஒட்டை இந்த பதினேழாவது பொருளை நான் முழுக்க முழுக்க எதிர்க்கின்றேன் என்பதை ஆண்களமாக நான் இங்க பதிவு செய்ய முடியும் அடுத்த வரியா மணிமுட்ட காலத்தின் மேல் அருமையாக ஒரு நடைமுறை அமைத்து கம்பி அமைக்கிறீர்கள் ஆனா கம்பியில நடந்து போகக்கூடிய அந்த முகனையிலேயே இன்னைக்கும் கடை அமைக்கிறார் நீங்க அந்த காவல்துறை இடத்துல சொல்லி மிக கடுமையான எச்சரிக்கையோடு அங்க அங்க கடைகள் அமைக்க கூடாது என்று சொன்னால்தான் அந்த போக்குவரத்து இளைஞர்கள் இல்லாமல் அந்த விபத்துகள் ஏற்படாமல் இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக கல்லூரி நகர் அதாவது நான் நான் குடியிருக்க பகுதி வாரியன் ஐந்து நான் என்னுடைய என்னுடைய இன்னொரு பகுதியான வாரியன் பதிமூன்று இது ரெண்டு கல்லூரி நகருக்கும் வானமலை நகருக்கும் எனக்கூடிய மிக குறுகலாக மேல்நிலை நீர் பக்கத்தில் ஒரு சாலை உள்ளது அந்த சாலை மிக குறுகலாக உள்ளது சிறிய ஆட்டோ மட்டுமே செல்லக்கூடிய சூழ்நிலை உள்ளது ஒரு ஆற்ற அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸோ சூழ்நிலையோ ஒரு ஒரு மகிழ்ந்து கார் போக்குவரத்துக்கு இடையூறாக அங்கு ஒரு நடுவில் ஒரு மின் கம்பம் இருக்கின்றது இந்த மின்கம்பத்தை அகற்ற வேண்டும் அந்த சாலையை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன் அடுத்தபடியாக நண்பர் பதிமூணாவது வார்டு நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியது போல சென்னை பஸ் நிற்கக்கூடிய அந்த இடத்தில் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு துர்நாட்டம் வீசுகிறது மிகப்பெரிய ஒரு துர்நாட்டம் கமிஷனர் அவர்களோ இங்க இருக்கிற யார் அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு செய்தார்கள் இப்ப எஸ்ஓ இல்ல எஸ்ஓக்கு பதில் யார் இருக்கீங்க எஸ்ஓக்கு பதில் யார் இருக்கீங்க அவங்க இன்சார்ஜ் யார்

அது வந்து அதிக தண்ணி காலம் வரும்போது அரைச்சிக்கிடுங்க எடுக்க மாட்டோம் அப்பா இப்ப வேலை நடக்கிற இடத்துல